திமுகவின் தேர்தல் அறிக்கை மற்றும் இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அறிவித்தார். அதன்படி நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் ஆ ராசா போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உதகை நகர திமுக சார்பில் நகர செயலாளர் ஜார்ஜ் தலைமையில் உதகையில் உள்ள முக்கிய வீதிகளில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. நீலகிரிக்கு மருத்துவக் கல்லூரி, மூன்று மாநில தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணி, தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வுடன் போனஸ் பெற்றுத்தந்தது என ஆ ராசாவின் மக்கள் நலப்பணிகளை வாக்காளர்களிடையே எடுத்துக் கூறி வெற்றி பெற செய்வோம் என திமுகவினர் உறுதிபட கூறினர்.
இந்த நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலாவையும் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிறது. அதனால் வந்து தேயிலைக்கு இரண்டு ரூபாய் மானியம் தந்து, அதே போல் நீலகிரி மாவட்டத்திற்கு மிகவும் க கஷ்டப்பட்டு மருத்துவக் கல்லூரி நீலகிரி மாவட்டத்திற்கு வந்திருக்கிறது. ராசா அண்ணன் ராசா அவர்கள் பரிந்துரையின் பேரில் இந்த மாதிரி பஸ்ஸு விடியல் பேருந்தை நீலகிரி மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதே மேலே சுற்றுலா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா உலகத்தரம் வாய்ந்த போட் ஹவுஸை சுற்றுலா மையமாக மாற்றுவதற்கு முயற்சி எடுத்திருக்காங்க. வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீலகிரி மாவட்டம் மட்டுமல்ல, மற்ற கீழே இருக்கிற மூணு சட்டமன்ற தொகுதியும் வெகு சிறப்பாக, அதாவது தமிழகத்திலேயே முதல் மாவட்டமாக செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த தினம் ஊட்டி முழுவதும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்படுகிறது.